பாடல் நாற்பது. சேல்பட் டழிந்தது செந்தூர் வயற்பொழில்தேம் கடம்பின் மால்பட் டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட் டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட் டழிந்ததிங் கென்றலை மேலயன் கையெழுத்தே. பதவுரை: செந்தூர் வயல் அதாவது திருச்செந்தூரிலுள்ள கழனிகள். சேல்பட்டு அழிந்தது என்றால் சேல் என்னும் மீன்கள் குதித்துத் திரிவதனால் அழிந்து போயின. பூங்கொடியார் என்றால் மலர்க்கொடி போலுள்ள பெண்களின் மனம். பொழில்தேம் கடம்பின் என்றால் சோலையிலுள்ள இனிமையான கடம்ப மலர் மாலையின் என்று பொருள். மால்பட்டு அழிந்தது என்றால் விருப்பம் உண்டாகி அழிந்து போயிற்று. வேலையும் அதாவது கடலும், சூரனும் அதாவது சூரபன்மனும், வெற்பும் அதாவது கிரௌஞ்ச மலையும், மாமயிலோன் அதாவது பெருமை தங்கிய மயில் வாகனத்தை உடைய முருகக் கடவுளது வேல்பட்டு அழிந்தன வேலாயுதமானது படுதலால் அழிந்து போயின. இங்கு என் தலைமேல் என்றால் இவ்வுலகில் அடியேனுடைய தலையின் மேல் எழுதியுள்ள அயன் கையெழுத்து அதாவது பிரம்மதேவனுடைய கையெழுத்தானது அவன் கால்பட்டு அழிந்தது அதாவது அந்தக் கந்த வேலுடைய திருவடிபட்டு அழிந்து போயிற்று. விரிவுரை: சேல்பட் டழிந்தது செந்தூர் வயல் அதாவது எந்தை கந்தவேள் எழுந்தருளியுள்ள செந்திளம்பதி மிக்க வளம் பொருந்தியது. அத்திருத்தலத்தை நல்ல நீருள்ள வயல்கள் சூழ்ந்திருக்கின்றன. அவ்வயல்கள் எப்போதும் மரகதக் கம்பளம் விரித்தாற்போன்று பச்சை பசேலென்று செந்நெற் பயிர்களோடு கூடிக் காண்பார் கண்களைக் குளிர்விக்கின்றன. நீர் நிறைந்த அவ்வயல்களில் சேர்கெண்டைகள் துள்ளித் துள்ளிக் குதித்து ஓடுகின்றன. அதனால் அப்பயிர் சற்று சிதைவுறுகின்றது. மேலும் அவ்வயலில் சேர்கெண்டையோடு வாளை மீன்கள் துள்ளியோடுகின்றன. அதனால் அருகிலுள்ள பாக்கு மரங்களின் பாக்குக் குலைகள் சிதறுகின்றன. மேலும் மஞ்சளும் இஞ்சியும் வாழையும் இடைவிடாது நெருங்கி வளர்ந்திருக்கின்றன. என்னே இயற்கையின் எழில்! எழுதும்போதே அவ்வியற்கையின் தட்பத்தால் கை குளிர்கின்றது. எண்ணுந்தோறும் இதயம் குளிர்கின்றது. நவிலுந்தோறும் நாவும் குளிர்கின்றது. சேலொடு வாளை வரால்கள் கிளம்பித் தாறு கொள்க பூக மலாவிய இன்பச் சீரலைவாய் நகர் மேவிய கந்தப் பெருமாளே.
வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்தருள் பெருமாளே. கடம்பின் மால்பட் டழிந்தது பூங்கொடியார் மனம் என்றால் இது நாயகி நாயக பாவத்தைக் கூறுகின்றது. இறைவனோடு இரண்டறக் கலந்து அனுபவிக்கும் அத்வைதம் பேரானந்தப் பெருவாழ்வு இந்த நாயகி நாயக பாவத்தில்தான் கிடைக்கும். இறைவனை நாயகனாகவும் நம்மை நாயகியாகவும் வைத்து அன்பு செய்வது. இங்ஙனம் அன்பு செய்யும்போது நாம் பெண்ணாகி விடுகின்றோம். இறைவனைத் தழுவ வேண்டுமென்று காதல் வெள்ளம் பொங்கி வழிந்து கரை புரண்டு ஓடும். அக்காலை இறைவனுடைய திருமார்பிலுள்ள மாலை கிடைக்குமானால் அது அக்காதல் வெள்ளத்திற்கு ஓர் அணையாகும். ஆதலின் பூங்கொடியார் மனம் பெருமான் அணிகின்ற கடம்ப மலர் மாலையில் அன்புற்று அழிந்து போயிற்று என்றார். மேலும் இக்கருத்தில் வரும் திருவாக்குகளையும் உன்னி உள்ளம் உவப்புறுக. குரவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல்தீரக் குளிர் மாலையின்கண் அணிமாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ மால்கொண்ட பேதைக்குன் மனநாறும் மார்த்தங்கு தாரை தந்தருள்வாயே. கொடிய மதவேள்கைக் கணையாலே குரைக நெடு நீலக் கடலாலே நெடிய புகழ்சோலைக் குயிலாலே நிலைமை கெடுமானைத் தழுவாயே. இது திருப்புகழ் வாக்கு. திருஞானசம்பந்த சுவாமிகளும் இவ்வாறு பாடுமாறு காண்க. பைங்கோட்டு மலர்ப்புன்னை பறவைகாள் பயப்பூரச் சங்காட்டம் தவிர்த்தென்னைத் தவிரா நோய்தந்தானே செங்காட்டங் குடிமேய சிறுத்தொண்டன் பணிசெய்ய வெங்காட்டு உளநலேந்தி விளையாடும் பெருமானே. வேல்பட் டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் என்றால் சூரபன்மன் இறுதியில் வேற்படையைக் கண்டு அஞ்சிக் கடலில் ஒளிந்தனன். அப்போது வேற்படை கடலிடம் செல்ல அம்மாப் பெருங்கடல் வற்றி வறண்டு அழிந்தது. வெற்பு என்றால் கிரௌஞ்ச மலை. அவன்கால்பட் டழிந்தது அயன் கையெழுத்தே என்றால் மையால் எழுதிய எழுத்துக்களை அழித்தற்கு ஒரு கருவியுள்ளது. அதுபோல் எதனாலும் அழிந்திடாத தலையிலுள்ள அயன் எழுத்தை அழிக்கும் கருவி கந்தவேள் கழலிணை ஆகும். அப்பரமபதியின் தாள்மேல் வீழ்வோருக்குத் திருவேளிரை திருவடி படுதலால் பிரமலிபி தானே அழிந்து ஒழிகின்றது. வல்லை துறந்த முலைநுழை மாதர் வளை எறியப் பல்லைத் திறந்துருமிக்க விதால பழமுகுக்கும் தொல்லைத் திருத்திகழ் போரூர்க் குகன் பதம் சூடுஞ் சென்னிக் கிள்ளைப் பிரமன் துயருறக் கீறும் எழுத்துக்களே. இது சிதம்பர சுவாமிகள் வாக்கு. சேல்பட் டழியும் வயலுடைச் செந்தில் ஆண்டவனைக் காதலித்து அவருடைய கடம்ப மாலையில் மால்பட்டு மனம் அழிதலும் அம் மயில்வாகனன் வேல்பட்டு ஆசையாகிய கடலும் ஆணவமாகிய சூரனும் சஞ்சித வினைக் கூட்டமாகிய வெற்பும் அழிந்தன. அழிதலும் அவருடைய கால்பட்டு அயன் எழுத்தும் அழிந்தது. அதனால் இம்மையிலும் துன்பமில்லை, இனிப் பிறக்க வேண்டிய பெற்றியும் இல்லை. கருத்துரை: செவ்வேளை எவ்வேளையும் தொழுவோருக்கு அயன் எழுத்து அழியும். அதனால் பிறவித் துன்பமின்றி இன்பமே உண்டாகும்.